உரங்கள் கையிருப்பு குறித்தும் பூச்சி மருந்து ஆய்வகம் குறித்தும் ஆட்சியர் ஆய்வு. இரண்டாயிரத்து அறுநூறு மெட்ரிக் டன் உரம் கையிருப்பு உள்ளதாக தகவல். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையில் உள்ள டான்பெட் உரக்கிடங்கில் உரங்கள் கையிருப்பு குறித்தும் வேளாண் மையத்தில் பூச்சி மருந்துகளின் தரம் குறித்து ஆய்வு செய்யும் மையத்தின் செயல்பாடு குறித்தும் ஆட்சியர் ஆஷா அஜித் திடீர் ஆய்வு மேற்கொண்டதுடன் இரண்டாயிரத்து அறுநூறு மெட்ரிக் டன் உரம் கையிருப்பு உள்ளதாக தகவலும் தெரிவித்துள்ளார். பருவமழை காலம் துவங்க உள்ள நிலையில் அரசு சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சிவகங்கை மாவட்டம் முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு தேவையான உரம் கையிருப்பு மற்றும் வேளாண் துறை சார்பாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆட்சியர் ஆஷா அஜித் ஆய்வு மேற்கொண்டார். இதில் சிவகங்கை தொண்டி சாலையில் வேளாண் துறை சார்பில் உள்ள டான்பெட் உரக்கிடங்கில் முதல் கட்டமாக உரம் கையிருப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இதில் யூரியா ஆயிரத்து நூற்று ஐம்பது மெட்ரிக் டன், டிஏபி நானூற்று ஐம்பது மெட்ரிக் டன், பொட்டாஷ் முன்னூறு மெட்ரிக் டன், காம்ப்ளெக்ஸ் எழுநூறு மெட்ரிக் டன் கையிருப்பு உள்ளதாகவும் இதனை எப்பொழுது வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவித்ததுடன் வேளாண் துறை அலுவலகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பூச்சி மருந்து சோதனை கூடத்தின் செயல்பாடுகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டதுடன் அங்கிருந்த ஆய்வாளர்களிடம் ஆலோசனையும் மேற்கொண்டு விவசாய காலம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக தனியார் கடைகளில் விற்கப்படும் பூச்சி மருந்துகளை ஆய்வு செய்து அதன் தரம் குறித்து விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கவும் உத்தரவிட்டார்.